அட, நான் கூட மறந்துட்டேங்க. நம்மளுடைய ஃபாலோவர் அருண்ன்ற பிரதர் தான் கேட்டிருந்தாங்க, அந்த வெந்தயக்கீரை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அதனோட க்ரோத் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. இங்கே குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா, அதனால அதோட க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓரளவு வளர்ந்து வந்திருக்கு. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் கூட நம்ம காட்டுறேன். ஊரில் இருந்து கிட்டத்தட்ட அரைச்சிட்டு வந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் 9 மாதம் வர வந்துச்சுங்க. திருப்பி இன்றைக்கி ரீஃபில் பண்ணலான்னு சொல்லி எடுத்தால் எல்லாமே லெஃப்ட் அவுட் ஆயிருச்சு. எதுவுமே இல்லை, எல்லாமே காலியாயிருச்சு. கடைசியில் இந்த சத்து மாவு மட்டும்தான் கொஞ்சம் போல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் இன்றைக்கி கொலக்கட்டையுமே ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பண்ணியிருந்தேன். உண்மைக்குமே நம்ம ஊர்லேருந்து வரும்போது ஒரு பொக்கிஷமாக எடுத்துகிட்டு வர்றது இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், வேண்ட மாவு ஐட்டங்கள்லாம் அரைச்சிட்டு வர்றது தான். அந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்ததில் வந்து ஒரு 9 மாதம் வர வந்துருச்சு. நல்லா ரிலாக்ஸாகவே சமைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ காலியானதுலேருந்து கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. அதுக்கப்புறம் எப்போ ஊருக்கு போகிறோமோ அப்போ தான் வந்து அரைச்சிட்டு வரணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கையிலேயே வந்து வறுத்துட்டு மல்லி இதெல்லாம் இங்கே கிடைக்கிது, அதை வச்சு மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். கடையில் வாங்குற தூளுமே அந்தளவுக்கு நல்லா இல்லை. Thank you.